தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. எஸ்ஐஆரை ஏன் எதிர்க்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு காணொளி விளக்கத்தை ஒட்டி தான் அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த எஸ்ஐஆரை வந்து நாடு முழுவதும் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலத்தில் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏன் என்பதற்கான முன்ன உதாரணமாக பீகார் மாநிலத்தில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு கூட்டங்களில், பத்திரிகையாளர் சந்திப்புகளில் இவர்கள் எவ்வாறெல்லாம் பித்தலாட்டம் பண்ணியதை அம்பலப்படுத்தி ஆதாரத்துடன் வெளியிட்டிருக்கிறார். அதனை ஒட்டி தான் முதலமைச்சர் அவர்களும் அந்த காணொலியில் சகோதரர் அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தோலுரித்திருக்கிறார். தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், வாக்கு திருட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற சூழலில்தான் பாஜகவிற்கு தேர்தலில் ஆதரவு இல்லாத நிலையில் இந்த மாதிரி ஒரு நிலையை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்துடன் கூட்டு சேர்ந்து. அதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆரை மிக கடுமையாக எதிர்த்து கொண்டு வரார்கள். இது தொடர்பாக தமிழ்நாட்டில் நாலாம் தேதி அனைத்து கட்சி அமைப்புகள் சார்பாக நாற்பத்தெட்டு பிரதிநிதிகள் கலந்து கொண்ட அனைத்து கட்சி கூட்டம் கூட்டம் கூட்டப்பட்டது. அதில் முடிவு எடுக்கப்பட்டது வழக்கு தொடரப்படும் என்று. அதில் சொன்னபடியே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறது. அது நாளை விசாரணைக்கு வர இருக்கிறது அவசர வழக்காக. அதே போன்று அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட இன்னொரு முடிவான அனைத்து இடங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் கூ மதச்சார்பற்ற கூட்டணியின் சார்பாக என்று சொன்னதற்கிணங்க நாளை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அத்தனை கட்சிகளும் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கின்றன. எனவேதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த படிவத்தில் இருக்கும் குளறுபடிகளை மிக தெளிவாக அந்த காணொலியில் சொல்லியிருக்கிறார். முதல் கட்டமாக அந்த விவரங்களை கேட்கிறார்கள். அடுத்தபடியாக முந்தைய வாக்காளர் திருத்த பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் உறவினர் பெயர் கேட்கிறார்கள். உறவினர் பெயர் என்றால் யார்? அது தந்தையர் பெயரா, அம்மா பெயரா, தம்பி பெயரா, அப்படி எதுவுமே இல்லாமல் கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல என்னென்னா அந்த படிவத்தில் புகைப்படம் ஒட்டணும், தற்போதைய புகைப்படம் ஒட்டணும்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டோட மாநில தேர்தல் ஆணைய தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டலாம் ஒட்டாமல் இருக்கலாம் அப்படின்னா இது என்ன நிலைப்பாடில் இருக்கும், நாளைக்கு இந்த புகைப்படம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், அச்சம் இருக்கிறது என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு.
அதே போல் இந்த பிஎல்ஓக்கள் வந்து சரியாக ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை, வருவதில்லைன்னு சொல்கிறாரு. ஒரு நாளைக்கு முப்பது படிவம் தான் வழங்கணும்னு சொல்கிறாங்க. ரொம்ப அவசர கதியில் இது நடந்துக்கிட்டு இருக்குது. வாக்காளர் திருத்தம் என்பது அவசியமானது, அதை யாரும் எதிர்க்கவில்லை. ஆனால் அதற்கு போதிய கால அவகாசம் தேவை என்பதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். ஆனால் இவர்கள் அதை உதாசீனப்படுத்திவிட்டு திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் பாஜகவும் இணைந்து இந்த வேலையை செய்வதால் மக்களாகிய அவர்களை காக்கப்படும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த இதை கையில் எடுத்திருக்கிறோம், இதற்காக குழு அமைத்திருக்கிறோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இது திமுகவிற்கு மட்டுமல்ல, திமுக கூட்டணி கட்சியோட வாக்காளர்களுக்கு மட்டுமல்ல, இதனை பொதுமக்களும் பயன்படுத்தலாம் என்று அதற்காக ஒரு தொலைபேசி எண்ணையும் அறிவித்திருக்கிறார். பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற உதவி எண்ணை எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை கேட்டுக்கொள்ளலாம் என்று முதலமைச்சர் சொல்லி, இறுதியாக நம் வாக்குரிமையை பறிக்கும் ஆபத்து வாசல் தேடி வந்துவிட்டது, அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்புடன் இருந்து தமிழ்நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாமல் பாதுகாப்போம், எஸ்ஐஆரின் சதி வலையில் சிக்காமல் நம்முடைய வாக்குரிமையை நிலைநாட்டுவோம் என்று முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றி இருக்கிறார்.
அடுத்த செய்தியாக அந்த தலையங்கத்தை பார்ப்போம். இந்தியாவின் கலாச்சாரம் வெளிநாடுகளில் தலை கவிழ்கிறதுன்னு தலைப்பிட்டு
வழக்கமாக வழக்கமாக விடுதலை தலையங்கம் என்பது ஒரு மிக அதி தீவிரமான கருத்துக்களை மக்களுக்கு உணர்த்த வேண்டியதாக தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இந்த செய்தியை படிக்கிறப்ப ஒவ்வொருத்தரும் சிரிக்காமல் இருக்க முடியாது. ஆனாலும் இந்த நாடு இந்த மதத்தின் பெயரால் எவ்வாறு இந்த பசுமாட்டின் மூத்தரத்தாலும் பசுமாட்டின் சாணியாலும் எவ்வளவு பாழ்பட்டு கொண்டிருக்கிறது, இதை வெளிநாட்டில் எவ்வாறு காரி துப்பி இருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் இந்த இன்றைக்கு இந்த விடுதலை தலையங்கம் இதை பேச இருக்கிறது.
இந்த தலையங்கம் அதாவது ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஆவணப்பட இயக்குனர் டெய்லர், ஆமாம் டெய்லர் ஒலிவர்.
டெய்லர் ஒடிபரா ம்
அவர் வந்து நிறைய நேஷ்னல் ஜியாகிரபி சேனல்லாம் நிறைய இதெல்லாம் போடுவார், நிறைய பார்த்துருக்குறோம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்போ? ம் ம்
டெல்லியிலலாம் வந்து எடுத்து போட்டிருக்காரு.
ம்
நிறைய இந்தியா சார்ந்த வீடியோக்கள் நிறைய போட்டிருக்காரு. ரொம்ப இதாக இருக்கும், நல்லா இருக்கும். ரொம்ப அவர் வந்து என்னென்னா, அவரோட ரொம்ப முக்கியமாக பல்வேறு செய்திகள் எடுத்தாலும் பல இனக்குழுக்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய விழாக்கள் இதை எடுத்து போடுறது, அவங்களுடைய அறுவடை திருவிழாக்கள் இதை எடுத்து போடுறது அவர் ரொம்ப முக்கியத்துவம் செலுத்துவார். அது மாதிரி போட்டிருக்காரு. அது மாதிரி வினோதமான திருவிழாக்கள்லாம் நடக்கும் பாருங்கள். நம்ம ஊரில் இருந்து விளக்கம் தலை அடிச்சுக்கிறதுலாம் இருக்கலாம். அது மாதிரி உலகம் முழுக்க பல்வேறு மதங்களில் அவங்கள்ட்ட இருக்கும். அப்படி போவார், எடுத்துகிட்டு வருவார், போடுவார். அதெல்லாம் நமக்கும் வேடிக்கையாக இருக்கும், அதோடு போயிடும். ஆனால் பாருங்கள், இந்தியாவுக்கு வந்து கர்நாடகாவில் சாணி அடி திருவிழான்னு ஒன்று.
சரி, அது குறிப்பிட்ட பிரிவினர் கூட இல்லை, வர்றவன் போகிறவங்களாம் தூக்கி அடிப்பாங்க.
ஆ
அதனால் குருநாதா உனக்கு மட்டும் பெசலாக கலந்து அடிச்சிருக்காயா குருநாதான்னு ஒரு படத்தில் வரும். அது மாதிரி சம்பவம் தான் நம்ம டெய்லர் அலிவராக்கு நடந்திருக்கு. இந்த சாணியடி திருவிழாவை பதிவு செய்வதற்காக அந்த ஆவணப்பட இயக்குனர் அங்கு போயிருக்கிறார். அப்பொழுது அவர் மேலும் சாணி அடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாணி அடிக்கப்பட்டதை பதிவு செய்து இருந்திருக்கிறார். அவர் பின்னர் இது அந்த ஆவணப்படத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பியிருக்கிறார்.
அதாவது என்னன்னா அவரு அவரோட மன உளைச்சல் ரெண்டு மாதம் ஆகியும் அதுக்கான மனநல மருத்துவர்கிட்டலாம் போய் அதுக்கான இது எடுத்துக்கிட்டா கூட அவங்க அந்த வாசனை வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு
குடும்பத்தினரே கிட்ட வராதீங்கன்னு தள்ளி விட்டுருக்காரு.
அப்படின்றாரு. அப்படி உளவியலாக மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு. என்னன்னா இவர் வந்து பொதுவாக மற்ற இடங்களுக்கும் போயிருக்காரு, அங்கேயும் இதுமாரிலாம் சே தீப்பந்தத்தை விடுறதெல்லாம் அவர் எடுத்து போட்டிருக்கிறாரு. பல்வேறு இது மண்ணள்ளி வீசுறது, போகிறது, உலை அடிக்கிறது, அதெல்லாம் அதெல்லாம் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க.
அந்த நிலையில் அவர் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். அந்த மனநிலையிலிருந்து இன்னும் அவரால் மீண்டு வர முடியவில்லை என்று பதிவு செய்து, நான் இந்தியாவிற்கே இனிமேல் போக மாட்டேன்,
இனிமேல் வர மாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இனிமேல் எடுக்க மாட்டார்.
இந்தியாவிற்கே வரமாட்டேன் என்று பதிவு செய்திருக்கிறார்.
இப்போ எடுத்த படத்தையும் வந்து அப்படியே கைவிட்டார். அது வந்து
இது ஒரு மனித தன்மையற்ற மிருகச் செயல் என்பதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அதை ஒட்டி தான் இன்றைக்கு விடுதலை தலையங்கம் மிக தெளிவாக நடந்த சம்பவங்களை பதிவு செய்திருக்கிறது.
இந்த தலையங்கம். அதாவது பொதுவாக மதத்தின் பேரால் சடங்குகளின் பேரால் நடக்கிற பல்வேறு விஷயங்கள் இப்படி தான் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம தலையங்கத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் தான் அந்த எச்சிலையில் வந்து பக்தர்கள் உருள்றது அப்படிங்கிறதுக்கு நீதிமன்றத்திலே ஒரு நீதிபதி வந்து அதனால் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த நிலையில் வந்து நீதிபதிகள் அமர்வு வந்து அந்த வழக்கு தடை பண்ணாங்க. அதையெல்லாம் சொல்லி காட்டி இது ரொம்ப வெட்கைக்கேடாக இருக்குது, புனிதம் அப்படிங்கிற பேரில் இப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டும் முக்கிய செய்தி. மேலும் சில செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம். பாலியல் குற்றவாளி, அதாவது இரட்டை ஆயுள் பெற்ற பாலியல் குற்றவாளி ஆசாராமுக்கு ஆறு மாதம் பிணை. அதாவது ஒரு சிறுமியை ப வந்து பாலியல் இது செஞ்சு இவர் தான் சொன்னவர், கிருஷ்ணர் வந்து என் மேலே வந்து செஞ்சார், நான் எந்த தப்பும் பண்ணலை, க பகவான் வந்து என் ரூபத்தில் வந்து இந்த திருவிளையாடலாம் பண்ணாருன்னு சொன்னார். அவருக்கு வந்து பிணை கொடுத்துருவாங்க. இதற்காக அவங்களோட பக்தர்கள் வந்து வெடி வெடித்து கொண்டாடி இருக்காங்கன்னா அவங்களுடைய நிலை என்னவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவலையோடு யோசிக்கணும். அதே போல் கேரளாவில் ஒரு மூட நம்பிக்கை, ஒரு ஆவி, ஒரு ஆண் ஆவி பிடிச்சிருக்குன்னு சொல்லி மது அருந்த சொல்லி அடித்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அந்த மந்திரவாதியை அரசு கைது செய்திருக்கிறது.
நேற்றைக்கு தனது முப்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடிய ஆர்ஜேடி தலைவரும் மேனாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவின் மகனுமான தேஜஸ்வி அவர்களுக்கு சமூக நீதியின் உந்து சக்தியாக உருவெடுத்துள்ள தேஜஸ்வி என்று பிறந்த நாள் வாழ்த்தினை தெரிவிச்சிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஹரியானாவை தொடர்ந்து மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கரிலும் வாக்கு திருட்டு நடைபெற்றுள்ளதாகவும் அதற்கான ஆதாரங்களை தாம் வெளியிடப் போவதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.
விதிமுறைகளை மீறி ஆண்கள் பிங்க் ஆட்டோ ஓட்டினால் ஆட்டோ பறிமுதல் செய்யப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
கேரளாவில் வந்தே பாரத் ரயில் தொடக்க விழாவில் ஆர்எஸ்எஸ் பாடலை பாடுமாறு மாணவிகள் அந்த பாடும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். அதற்கு அந்த அரசு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து விசாரணை நடத்த முதலமைச்சர் பினராயி விஜயன் உத்தரவிட்டிருக்கிறார்.
இவிஎம் மீது நம்பிக்கை இல்லை, உள்ளாட்சித் தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்த வேண்டும் என்று கர்நாடக முதலமைச்சர் சிவக்குமார் அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்.
அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு பயிற்சிக்காக இணைய வழியில் பயிற்சியை தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
வடகிழக்கு பருவமழையின் இரண்டாவது சுற்று நவம்பர் பதினாறு முதல் தீவிரமடையும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் தகவல் தெரிவித்திருக்கிறார்.
மேற்கு வங்கத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கான படிவம் வழங்கப்படாததால் மகளுடன் தற்கொலைக்கு முயன்றுள்ளார் ஒரு பெண்.
மின் கட்டணம் வழக்கத்தை விட அதிகமாக வந்தால் அதிகாரிகளிடம் முறையிடலாம் என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவித்திருக்கிறது.
இந்திய இலங்கை மீனவர்களின் நலனுக்காக தனி கார்ப்பரேஷன் அமைக்கப்பட வேண்டும் என்று இலங்கை நாடாளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுபோன்ற ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. மேலும் சிந்தனையை தூண்டும் முக்கியமான கட்டுரைகள் இருக்கின்றன. குறிப்பாக dravidar kazhagam துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்கள் எழுதியுள்ள வந்தே மாதரம் பாடல் சர்ச்சை குறித்த ஒரு மிக முக்கியமான சிந்தனை தூண்டும் கட்டுரை எட்டாம் பக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. அனைத்து செய்திகளையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.